எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பஞ்சமி திதி, அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். இப்படி சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் ஆமா சார், இந்த இதை விட்டுட்டேனா, அதை தொடாம போயிட்டேனா, அதை கேட்காம போயிட்டேனா அப்படின்னு ஏதோ ஒரு விட்ட வேலையவோ தொட்ட வேலையவோ அப்புறம் கம்ப்ளீட் பண்ணணும்ல, அப்புறம் பரிபூர்ணம் செய்யணும்ல, சரின்னு பரிபூர்ணம் செய்ய வேண்டிய தருணங்கள். இந்த எப்பவும் பாருங்க, எல்லா எதிர்ப்புகளுக்கும் சவால் விடக்கூடிய ஆள் தான் நீங்க. ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால், எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால கொஞ்சம் இருக்கிற இடத்துல இருந்தே அடக்கி வாசிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனா அடக்கி வாசிக்கணுமா? ஆமாங்க, கொஞ்சம் பேக் ஃபுட்லயே ஏதோ பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அனுசரிச்சு போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சண்டைக்கு வாடா சுண்டக்காய் பயிலன்னா அப்புறம் நம்மளை சுண்டக்காய் ஆக்கிடுவாங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், ஆசீர்வாதங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்கு உதவுவது, நம் உறவுகளுக்கு கை கொடுக்கும் விதமாக சில காரியங்கள் பண்றது, நல்ல காரியங்கள் செய்வது, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல ஏதாவது ஒண்ண ஷெல்ஃப் லைஃபை திருப்பி ரொப்பணும் அப்படின்னு. ஆமா சார் ஆமா சார், அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சு, அப்புறம் திருப்பி நான் தானே வாங்கி வைக்கணும், அந்த செலவு என்னை சார்ந்தது தானே அப்படின்னு என்னை சார்ந்த என்னை சார்ந்த செலவுகள் அப்படின்னு பண்ண வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். செலவை பார்த்து கொஞ்சம் பயப்படுவோமா?
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். காற்று சாமரம் வீச வேண்டிய தருணங்கள். அப்ப வேர்க்காது, விறுவிறுக்காது, கியூலெல்லாம் நிற்க மாட்டீங்க. ஸ்ட்ரைட்டா விஐபி என்ட்ரின்னா அப்ப பாருங்களேன். அப்போ எதிரிக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்யக்கூடிய தருணம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணங்கள். கெட்டிக்காரத்தனமான பலன்கள். அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே அப்படின்னு அந்த கவிஞர் வாலியோட பாடல் எவ்வளவு தூரம் நம்ம மனசை நெருடி இருக்கும். பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா அப்படின்னா அந்த தாய்மொழியின் மீது எத்தனை பற்று அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பேசுறதுல மிதுனராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. நம்ம கிட்ட பங்குக்கு நிக்கிறவன் தான் நம்ம கூட பிறந்தவன் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியணும். அப்போ தோள்பட்டை பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்கிறது, கழுத்து பகுதி வலிக்கிறது, கொஞ்சம் சாய்மானத்தை தேடி போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பச்சை பசைன்னு இருக்க காய்கறியை பார்த்தா நம்ம கையும் சும்மா இருக்காது, வாயும் சும்மா இருக்காது. அதே மாதிரி இந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படின்னாலே சார் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னாலே உடனே போய் அதை கொண்டாங்களேன் கொண்டாங்களேன் என்ன இந்த பசுமையான காய்கறிகள் வாங்குறதுல எத்தனை சந்தோஷம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். உணவு பிரத்யேகமா இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் இருக்கும். கடைசியில செலவை உங்க தலையிலே கொஞ்சம் கட்டுவாங்க, பரவாயில்ல. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன். இந்த எக்ஸ்ட்ரா நம்பர்லாம் போடக்கூடாது, இந்த எஸ்டிடி நம்பர்லாம் போடக்கூடாது அப்படின்னு யாரை கேட்டு நீங்க செலவு ஜாஸ்தி இழுத்து விட்டீங்க, யாரை கேட்டு நீங்க தரேன்னு ஒத்துக்கிட்டீங்க, நூறு ரூபாய்னாலும் நூறு ரூபாய் இன்னைக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு ஐம்பது நூறுக்கெல்லாம் கூட கணக்கு ரொம்ப கச்சிதமா பார்த்து கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு வரவு செலவு பார்க்க வேண்டிய தருணங்கள். அப்போ இந்த குடுகல் வாங்கல ஒரு சின்ன தொய்வு வந்தாதான் இருக்கிற பணத்தை இறுக்கி பிடிப்போம். ஐயோ, பணத்தை இறுக்கி பிடிக்க வேணாமா, பணம் இல்லைன்னா என்ன இருக்கு, பணத்தை இறுக்கி வச்சுக்கணுமே கையில, இன்னைக்கு நாளைக்கு எது வேணா இருக்கலாம், பணம் வேணுமே அப்படின்னு தட்டு தடுமாற வேண்டிய அமைப்பு இருந்தாலும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு விட்டு தடுமாற மாட்டீங்க. அப்படி பணத்தை விட்டுட்டு தடுமாற மாட்டீங்க, இறுக்கி பிடிச்சிப்பீங்க. இந்த ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கெல்லாம் கூட ஆட்டோக்காரங்கள்ட்ட, காய்கறிக்காரங்கள்ட்ட, யாராவது ஒரு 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 அன்ரிஜிஸ்டர்டு விற்பனையாளர்கிட்ட பேரம் பேசிதான் ஆகணும், எனக்கு நீங்க கொஞ்சம் குறைச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு குறைத்து பேச வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்த கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. இந்த ஜோசியத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, அதே மாதிரி சாபத்துக்கு விமோச்சனத்தை கேட்டுடலாம். ஆணவத்துக்கோ அகம்பாவத்துக்கோ ஜோதிடத்துல விடை கிடையவே கிடையாது. நான் தான், என்னால மட்டும்தான், எனக்கு மட்டும்தான். ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா மாட்டிக்க போறது நீங்க தான் கன்னிராசி நேயர்களே. இது வரைக்கும் நீங்க போட்ட பிளான் ஏதாவது நடந்ததா? அப்ப என்ன அர்த்தம்னா, நமக்கு மீறி யாரோ ஒருத்தர் பிளான் போடுறாங்க. அந்த பிளான் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டோம்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எதிரிகளிடமும் சகஜமா பேசி பழகி வரக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு அவங்க எதுக்குறாங்க, நம்மளை கேலி கிண்டல் பண்றாங்க, நம்மளை ஓரங்கட்டுறாங்க, ஒதுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க கிட்ட நட்புறவா பரவாயில்லன்னு அனுசரித்து செல்ல வேண்டிய தருணங்கள் கொண்ட எண்ணங்கள் கொண்ட குணங்கள் கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு தொட்டது துலங்கும், வெற்றி பெருமை புகழ் இருக்கும். ஏன் என்ற கேள்வி நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற துளாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கார்னர்டு சார், ஆமா சார் கூட்ட நெரிசல்ல விட்டாங்க சார், கும்பல்ல நசுக்கிட்டாங்க சார். நம்ம வந்து எப்பவுமே ஃப்ரீயா போற ஆள். இன்னைக்குன்னு பாருங்க, ஒரு கூட்டத்துல கசக்கிறப்பவோ, ஒரு கோவில்ல வரிசையில நிக்க வைக்கிறப்ப கசக்கிறப்பவோ, அப்புறம் ஆடி வெள்ளிலாம் கோயிலுக்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு தானே வரணும். பிரார்த்தனைகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், அம்பாள் தரிசனம், அம்மன் தரிசனம். டிவியை திறந்தா வேற ஒரே அம்மன் படமா போட்டுடுறாங்க சார், கருமாரி உருமாறி எல்லாம் மாறி மாறி இருக்கிற அம்மன் தெய்வங்கள் தான் அப்படின்னு. நானாட்சி செய்து வரும் நான்மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு, காசியில விசாலாட்சி என்ற பெயர் எனக்கு, எத்தனை பெண் தெய்வங்களோட ரூபம் அப்படின்னு துலாம் ராசி நேயர்களை கேட்டா தெரியும். அதே மாதிரி பெண் துலாம் ராசி நேயர்களுக்கு தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு செலவும் இருக்கும், வரவும் உங்க கையில வந்து சேரும். பழைய கடன்களை அடைக்கிறதும் புது கடன்களை ஆரம்பிக்கிறதும் மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க ஆரம்பிக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் உங்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. அப்போ நானும் விட மாட்டேன், விடா கண்டேன் கொடா கண்டேன், பார்த்தரலாம், நீயா நானான்னு மோதி பார்த்தரலாம், பூவா தலையா போட்டா தெரியும், நீயா நானா பார்த்து விடு அப்படின்னு கோதால இறங்கி ஒரு கை கொடுக்க வேண்டிய அமைப்புங்கிறது நிச்சயம். எதிரியும் உங்கள் வீரத்தையும் தீரத்தையும் புகழ்பாட வேண்டிய தருணம். அடடா என்ன டேலண்ட்டுப்பா, என்ன பிரில்லியன்ட், என்ன என்ன எஃபர்ட்டு, எவ்வளோ பாடுபடுறீங்க, பட்ட பாடு யாவுமே பாடம் தானடான்னு சொல்ல வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கினாலும் ஆட்டம் சுவாரஸ்யமா சமபலத்துடன் இருக்கும். அப்போ டிரா பண்ணிக்கலாமா? நீங்களும் ஜெயிக்கல, நானும் ஜெயிக்கல, நீங்களும் குக்கு நானும் குக்கு, நம்ம கிராமமும் குக்கு, குக்கிராமம் தானே அப்படின்னு இந்த டிரா பண்ணிடலாம் அப்படின்னு வித்ட்ராவல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ எங்க வாங்கி எங்க கொடுக்குறோம், ரொட்டேஷனுங்கிறது சிறப்பான அளவுல விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இது எஸ்பெஷலா பத்தரை பன்னெண்டு ராகு காலத்துக்கு அப்புறமேலே பத்தரை பன்னெண்டு பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை உள்ள ராகு காலத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட நல்ல நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட். அது என்ன sir gentleman agreement, gentle woman agreement இருக்கக்கூடாதா? இருக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது வாயிலேயே பேசி முடிவு பண்ணி வாயிலேயே ஒத்துக்கிட்டு அதற்காக ஜென்டிலாக நடந்துக்கிறது தான் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட். இந்த லீகல் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இருக்காது, எழுத்து வடிவத்துல இருக்காது. வாய்மொழி வார்த்தைக்காகவே, வாய்மொழி வார்த்தையின் நம்பிக்கைக்காகவே நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மளிகை, மாத்திரை அப்படிங்கிறது சரியா ரீப்ளேஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரினுடைய சந்திப்பு, அவங்க கிட்ட சந்திச்சு அவங்க கிட்ட ஒரு ஒரு ஃபீஸ் கொடுத்தோ ஒரு விரயம் கொடுத்தோ ஒரு நல்ல விஷயத்தை கேட்டு பெற வேண்டிய தருணம். நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணா தப்பில்லைன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதுக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபம் இல்லையே சார், என்ன சார் பண்ணட்டும்? எதுவுமே மேக்ஸி சைஸ் பெருசா பண்ணணுங்கிற ஆசை இருக்கு. ஆனா பாருங்க, பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி. அன்னைக்கு மட்டும் இந்த இடத்த வாங்கியிருந்தேன்னா, அன்னைக்கு மட்டும் இந்த இடத்த வித்திருந்தா, இந்த அசையும் அசையா சொத்து அப்படின்னாலே அது பெரிய பாரம். சொத்தை கட்டி காப்பாத்துறதுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். ஜனவரி பிப்ரவரி சொத்துக்கான வரி, ஜிஎஸ்டி வரி, எல்லா வரியும் இருக்கு சார். எல்லாம் பார்த்தாலே எப்பாடா இத்தனை வரியா அப்படின்னு வரி குதிரை மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஓட ஓட மூச்சு வாங்குது, பேச பேச பேச்சு முடியல, பாட பாட பாட்டும் முடிய மாட்டேங்குது, என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு. சார் புரியல சார், என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னுமாக அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க, ஆடிக்கிட்டே இருக்கு. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கு. கண்ட நேரத்துல மொழி போறது, யோசனை தான் ஓடுதே தவிர்த்து தூக்கம் போக மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் டென்ஷன் படபடன்னு போக வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் பெரிய பெரிய லாபங்கள்ங்கிற ஆசை மனசுல நிறைய இருந்துட்டே தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா. அப்போ மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் காப்பாத்திக்கணுங்கிறதுக்காகவே ஓட்டம் ஓட்டமா ஓட வேண்டியதா இருக்கு சார். பாட்டெல்லாம் நிறைய பாட வேண்டியதா இருக்கு சார். நான் சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏழை சொல் அம்பலம் ஏற மாட்டேங்குது. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. ஆமா, பணம் வச்சிருக்கிறவங்களுக்கு பந்தியில மரியாதை, குணம் வைத்திருப்பவர்களுக்கு குப்பையிலே மரியாதை கிடைத்தால் அதுவே பெரிய விஷயம். நீங்க கோபுரத்துல இருக்கிற வேண்டியவர் தான். ஆனா இப்ப பாருங்க, ஒரு குப்பமேட்டுல குண்டுமணி மாதிரி தான் இருப்பீங்க. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணு அப்படின்னு கூட்டத்தோட கோவிந்தா போட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க சொல் எடுபடாது, உங்களுடைய வார்த்தை எடுபடாது. அதனால பேசாம இருந்துடுறது நல்லது. நான் அதை செய்யறேன், இதை செய்யறேன், இதை பண்றேன், அத்தை பண்றேன், நான் அங்க போறேன், இங்க போறேன், இதெல்லாம் வேண்டாம். வீண் விரயங்கள் வேண்டாம். பிரயாணங்கள் தடுமாறும், டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாது. Last minute rush, last minute ஒரு ரெக்வஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த அப்ரூவல் அப்ரூவல், ஆமா சார் ஆமா சார், அப்ரூவல்லாம் எதுவும் வரலையா சார், எப்படி சார் லீவ் போடுறது அப்படின்னு. விழாக்கள், விசேஷங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், அதே மாதிரி குலதெய்வ வழிபாடுகள், இதுக்கெல்லாம் கொஞ்சம் போகணுங்கிற ஆசை மனசுல நிறைய இருக்கு சார். ஆனா அது இல்லையே அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய வருத்தப்பட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஒரே முனை, டார்கெட்டு தான் சார். என்ன ஆனாலும் ஏன் ஃபோக்கஸ், டார்கெட்ல தான் இருக்கும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வயடா தாண்டவ கோனே அப்படின்ன மாதிரி காரியத்துல கண்ணா இருக்க வேண்டிய காரியத்தை கனக்கச்சிதமா முடிச்சிருவேன் அப்படின்னு நம்பிக்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நம்பிக்கை நாணயம் கைராசி பழிச்சிட வேண்டிய அமைப்பு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க செஞ்ச வேலையவோ செய்ய போற வேலையவோ ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி ஒரு அஞ்சு பேர்கிட்ட பாராட்டு வாங்கி ஆறு பேர் அதை சந்தோஷப்பட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்லி ஏழு தடவை பேச வேண்டிய தருணங்கள் இருக்குன்னா பாருங்களேன். இல்லை நான் இல்லைங்க, நீங்க ஒரு ஏழு தடவையாவது இன்னைக்கு பேசி ஆஹா ஓஹோன்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கேளார் தகையம் மொழிவதாம் சொல். அதே மாதிரி நீங்கள் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அடடா கேட்கறதுக்கே அவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்ங்கிறது மீனராசி நேயர்களுக்காக. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து இந்த விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.